சாரியா? Okay, no problem. Ayyappan வாங்க வணக்கம், welcome. Murali sir வாங்க வணக்கம். 13வது லைக்கா? Okay, thank you so much. எந்த ஊர்மா? Namakkal. Namakkal Ayyappan sir. Hi madam வணக்கம் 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 முரளி சார். இன்னைக்கு மதியம் லைவ் போடுறேன்னு நான் சொன்னேன்னா, என்னாச்சு அப்படின்னா, ஃபோனை வீட்டிலே வச்சுட்டு மறந்துட்டு போயிட்டேன். 2 மணிக்கு நான் நினச்சேன், நம்ம சொல்லுவோம்ல, எதுவுமே சொன்ன மாதிரி நடந்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் எதுவுமே சொல்கிறது கிடையாது. நேற்று லைவ்ல வந்து மேடம் உங்களுக்கு வந்து லைவ் டைம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. நைட்டு 9 மணிக்கு லைவ் டைம், அப்புறம் மதியம் 2 மணிக்கு அப்படின்னு சொன்னேன். சொல்லும் போதே எனக்கு ஒரு டவுட்டு, சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரியே கரெக்டாக இன்னைக்கு என்னாச்சு, ஃபோனை அப்படியே வச்சுட்டு போயிட்டேன், ஆஃபீஸ் போயிட்டேன். அப்புறம் 7 மணிக்கு தான் வந்தேன். 7 மணிக்கு வந்து தான் ஃபோனை பார்த்தேன். அப்படி ஆயிடுச்சு இன்னைக்கு பொழப்பு. என்ன சாப்பிட்டீங்கன்னு? சாப்பிடல சார். ஹாய் வீரா. சிவா எங்கேன்னு கேட்குறாங்க நம்ம வீரசேனன். சிவகுரு எங்கே இருந்தாலும் வரவும்ன்றாங்க முரளி. ஹலோ மேடம், ஏதோ இடிக்கிற மாதிரி இருக்கே, எங்கே இடிக்குது? செவுரு இடிக்கல. டுமாரோ மார்னிங் லைவ் உண்டா? டுமாரோ மார்னிங் லைவ் உண்டா? என்ன நாளைக்கு என்ன லைவ் உண்டான்னு கேட்குறீங்களே? மார்னிங் இல்லை, மதியம் இருக்கு, மதியம் இருக்கு sir. Sorry please. Okay Michael, okay sorry. ஒரு தடவை போட்டு ஒரு தடவை சாரி கேட்டால் போதும், மீண்டும் மீண்டும் சாரி எல்லாம் கேட்க வேணாம். ஓகே, வாழ்க வளமுடன். மீண்டும் மீண்டும் சாரி கேட்டால் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். ஹாய் சிவா வாங்க வணக்கம், welcome. அன்புடன் இனிய இரவு வணக்கம் சிவா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹெல்த் எப்படி இருக்கு? ஹாய் வீரசேனன் பிரதர் வணக்கம் அப்படின்றாங்க நம்ம வீர பாலசுப்ரமணியம். வணக்கம், welcome. Sivaguru வணக்கன்றாங்க முரளி. முரளி வணக்கம். சிவகுரு வணக்கன்றாங்க முரளி. முருகன் கண்ணன் ஹாய். முருகன் கண்ணன் வாங்க வணக்கம், welcome. அன்புடன் இனிய இரவு வணக்கம். முரளி சார் வணக்கம். ஐயோ கும்பிடு நிறையா போடுறீங்களே சிவா. சிவகுரு என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க முரளி. சிவகுரு என்ன சாப்பிட்டீங்க? 2 தடவை message. Good evening to all everybody அப்படின்றாங்க நம்ம முருகன் கண்ணன். வீரசேனன் வணக்கம் சிவா சகு அப்படின்றாங்க. Hi live owner. Hi Siva.
வீரசேனன் மெசேஜ் எனக்கு தெரியல. ஆ, வீரசேனன் மெசேஜ் எனக்கு தெரியாதுப்பா. உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கிறது எனக்கு தெரியாது. வீரசேனன் மெசேஜ் தெரியலையாமா, என்னன்னு பாருங்கப்பா. முரளிசா நான் தோசை சாப்பிட்டேன் அப்படின்றாங்க சிவா. வணக்கம் சிவா சகோன்றாங்க நம்ம வீரா. 2 நாளாக மாடு வரலையே. மாடு வேற பக்கம் எங்கேனாச்சும் போயிருக்கோம், இல்லைன்னா காணாத போயிருக்கோம். கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. சாகர், உங்களுக்கு என்ன பிரச்சனை? மாடு தேடி கண்டுபிடிச்சு கொடுக்குறீங்களா? சொல்லுங்க, கட்டி போட்டுடலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க சிவா. நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருந்தா எல்லாரும் நல்லா இருப்பாங்க. Like done madam. Okay, thank you Siva. Hi இதயம் கோயில் வாங்க வணக்கம். எங்க போனாலும் உன்னை தேடி ஆசை பின்னால போகும். எங்கே பார்த்தாலும் உன்னை போல தோற்றம் முன்னாலே போகும். என் கையுடன் நீ வந்தாலே என் சந்தோஷம் மேலே ஏறும். காணாமலே கண் தேடுது கையோடு வாம்மா. வெச்ச பார்வை மச்சாங்க மாறாதடி. வந்தாளா. Okay, thank you. மதியம் என்ன சாப்பிட்டீங்க ராஜி மேம்? மதியமா? மதியம் உருளைக்கிழங்கு பொரியல், ரசம், முருங்கைக்காய் சாம்பார். இதயம் வணக்கம் அப்படின்றாங்க நம்ம சிவா. ராஜாராம் வாங்க வணக்கம், welcome. வணக்கம் ராஜின்ற.